இன்றைய தியானம். அவர் என்னை நோக்கி, நீ என் தாசன், இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்றார். ஏசாயா 49:3. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த ஆண்டு தேவனாகிய கர்த்தர் எனக்கு ஊழியத்தின் பாதையிலே இந்த வசனத்தை கொடுத்து, இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன், நான் உன்னில் மகிமைப்படுவேன், இந்த வார்த்தையை தான் கொடுத்தார். ஊழியத்தின் பாதையிலே நான் உன்னில் மகிமைப்படுவேன். இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தீர்க்க தரிசனமாய் உரைக்கப்பட்ட ஒரு வார்த்தை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட என்னையும் உங்களையும் பார்த்து இந்த நாளிலே அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், நீ என் தாசன், இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன். ஏசாயா 42:1 இயேசு கிறிஸ்துவுக்கு தீர்க்க தரிசனமாய் உரைக்கப்பட்ட ஒரு வார்த்தை. அதுலேயும் நீங்க வாசிங்கன்னு சொன்னா, இதோ நான் ஆதரிக்கிற என் தாசன், நான் தெரிந்து கொண்டவரும் என் ஆத்துமாவுக்கு பிரியமானவரும் இவரே, என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணினேன், அவர் புறஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவார். பிதாவாகிய தேவன் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து உரைத்ததை இங்கு ஏசாயா எழுதி வைத்திருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். என்ன சொல்றாரு? நான் ஆதரிக்கிற என் தாசன். கர்த்தருடைய பிள்ளைகளே, நீ என் தாசன் என்று சொல்கிறார். நான் ஆதரிக்கிற என் தாசன் என்று சொல்கிறார். நான் தெரிந்து கொண்டவர், என் ஆத்துமாவுக்கு பிரியமானவர் இவரே என்று சொல்கிறார். என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணினேன், அவர் புறஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவார் என்று கூறுகிறார். அப்படியே நம்முடைய பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனை குறித்து என்னென்ன தீர்க்க தரிசனமாய் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாய் முன் உரைத்தாரோ அதை அப்படியே அவருடைய பிறப்பிலே, அவருடைய ஊழிய பாதையிலே, அவருடைய யாத்திரையின் முடிவிலே கூட அதை நிறைவேற்றினதை நாம் பார்க்கிறோம். ஏசாயா 43ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே அவருடைய ஜனத்துக்கு சொல்றாரு, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். நாம் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம், அவருடைய ஜனம், அவருக்காக ஏற்படுத்தப்பட்ட ஜனம்.
கர்த்தர் சொல்றாரு, இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். நாம அவருடைய துதியை சொல்லி வரும்படிக்கு நாம் அவரால் தெரிந்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள். பிரியமானவர்களே, தினந்தோறும் அவருடைய துதியை நீங்களும் நானும் சொல்லி வருகிறோமா? சொல்லி வருவதற்காக இந்த ஆண்டை கர்த்தர் நமக்கு ஈவாக கொடுத்திருக்கிறார். அவரை நம்ம எந்த அளவுக்கு மகிமைப்படுத்துறோமோ அந்த அளவுக்கு நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்ற வார்த்தையை நிறைவேற்றுவார். ஏசாயா 44:23 வசனத்திலேயும் தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தர் எழுதி வைத்திருக்கார், வானங்களை களித்து பாடுங்கள், கர்த்தர் இதை செய்தார். பூதளத்தின் தாழ்விடங்களே ஆர்ப்பரியுங்கள், பர்வதங்களே, காடுகளே, காட்டில் உள்ள சகல மரங்களே கம்பீரமாய் முழங்குங்கள். கர்த்தர் யாக்கோபை மீட்டு இஸ்ரவேலிலே மகிமைப்படுகிறார். எங்க மகிமைப்படுகிறார்? இஸ்ரவேலிலே. ஏசாயா 52:13 வசனத்திலும் தேவனாகிய கர்த்தர் தீர்க்கதரிசியின் மூலமாய் எழுதி வைத்திருக்கிறார், இதோ என் தாசன் ஞானமாய் நடப்பார், அவர் உயர்த்தப்பட்டு மேன்மையும் மகா உன்னதமுமாய் இருப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து தீர்க்க தரிசனமாய் உரைக்கப்பட்டது. ஏசாயா 53:10 பாருங்க, கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும் போது அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாயிருப்பார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிதாவாகிய தேவன் நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். உட்படுத்தினதுனால தான் அவருக்கு ஒரு சந்ததியை கர்த்தர் கொடுத்தார். அவருக்கு சித்தமானது, கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகள், மரணத்தை குறித்து, அந்த மரணத்தின் மூலமாக அவருக்கு ஒரு திரள் சேனை, அநேகரை பிதாவாகிய தேவன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துக்கு பங்காக கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, அப்படியே கொடுத்தார். பிரியமானவர்களே, புதிய ஏற்பாட்டிலே மத்தேயு 17:1 முதல் நீங்கள் தொடர்ந்து 6ஆம் வசனம் வரைக்கும் வாசிச்சிங்கன்னு சொன்னா, மறுரூப மலைக்கு இயேசு கிறிஸ்து பேதுருவையும் யாக்கோபையும் அவனுடைய சகோதரனாகிய யோவானையும் கூட்டிக் கொண்டு தனித்திருக்கும்படி உயர்ந்த மலையின் மேல போறாரு. அவர்களுக்கு முன்பாக அவர் மறுரூபமானார்னு பார்க்கிறார். அவர் முகம் சூரியனை போல பிரகாசித்தது, அவர் வஸ்திரம் வெளிச்சத்தை போல வெண்மையாயிற்று என்று பார்க்கிறோம். அங்க மோசே, எலியா இயேசுவோடு கூட பேசுறத அவங்க பார்க்கறாங்க. அவங்களுக்கு காணப்பட்டார்கள். அப்பொழுது பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நம்ம இங்கே இருந்துருது நல்லது, உமக்கு சித்தமானால் இங்கே உங்களுக்கு ஒரு கூடாரம், மோசேக்கு ஒரு கூடாரம், எலியாவுக்கு ஒரு கூடாரம், 3 கூடாரங்களை நம்ம போடுவோம். அப்படி பேசிட்டு இருக்கும் போதே அவன் பேசுகையில் இதோ ஒளியுள்ள ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாய் இருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று என்று பார்க்கிறோம். அன்றைக்கு அந்த மருவ மலையில பேதுரு யாக்கோபு, யோவான் 3 பேரும் அதை பார்த்த உடனே, அந்த சத்தத்தை கேட்ட உடனே முகம் குப்புற விழுந்து மிகவும் பயந்தார்கள் என்று பார்க்கிறோம். ஆனா இயேசு வந்து அவங்கள தொட்டு எழுந்துருங்க, பயப்படாதீங்கன்னு சொல்றார். பிரியமானவர்களை, கண்ணை திறந்து பார்த்தா வேற யாருமே இல்லை, இயேசுவை மட்டும்தான் பார்க்கறாங்க. அங்கு இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமையை அவர்கள் கண்ணார கண்டார்கள். இந்த காலையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமையை நாம இந்த வருஷம் பார்க்க போறோம். பார்க்கிற நாம அவரை மகிமைப்படுத்தும் பொழுது அவர் நமக்கு சொல்றார், நான் உன்னில் மகிமைப்படுவேன், நான் உன்னில் மகிமைப்படுவேன். இந்த வருஷம் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம ஊழியத்தை செய்யும் பொழுது கர்த்தர் நம்மில் மகிமை படப்போகிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். ஏசாயா 49:3 படி நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்று சொன்னீரே. இயேசு கிறிஸ்துவில் காணப்பட்ட பிதாவின் மகிமை, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய மகிமையை உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களிலும் நீர் ஆண்டவரே வெளிப்படுத்தத்தக்கதாய் நாங்கள் எப்பொழுதும் உம்மை துதித்து ஆராதித்து உம் நாமத்துக்கே மகிமையை செலுத்தி ஆண்டவரே ஒரு கூட்ட மக்களை உம்முடைய வருகைக்கென்று ஆயத்தப்படுத்தத்தக்கதாக எங்களுக்கு வேண்டிய பரிசுத்தத்தையும் எங்களுக்கு வேண்டிய ஆயத்தத்தையும் எங்களுக்கு வேண்டிய கிருபைகளையும் கொடுக்க வேண்டும் ஜெபிக்கிறோம். நாங்க உம்முடைய ஊழியத்தை செய்யணும்ப்பா, உங்களை துதிக்கணும்ப்பா, உங்களை நாங்க மகிமைப்படுத்தணும்ப்பா, உமக்காக நாங்க சாட்சியாய் வாழணும்ப்பா. 1 பேதுரு 2:9 நாங்க வாசிக்கிறது போல உங்களால தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளாகிய நாங்கள் உம்முடைய பரிசுத்த ஜாதி, தெரிந்து கொள்ளப்பட்ட கூட்டம், ஆசாரிய கூட்டம், அதை மறக்காம உங்க நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யுங்க. நீங்க ஏசாயா 49:3 படி நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்று சொன்னீரே, மகிமைப்பட போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.